வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறியல். முதலில் தலைப்புச் செய்திகள். 180 அத்தியாவசிய மருந்துகளுக்கு பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது. சமில் விஜயசிங்க. பொதுமக்களுக்கான சேவைகளை நிகழ்நிலை ஊடாக வழங்க ஜனாதிபதி நிதியம் நடவடிக்கை. இன்று 100 மில்லிமீட்டர் வரையிலான பலத்த மழை. இடையில் சிக்கிய அமெரிக்கா இஸ்ரேலின் கோரை முகத்தை கண்டு திணறும் ஈரான். இனி விரிவான செய்திகள். மத்திய மருந்து சேமிப்பு மையங்களில் சுமார் 180 அத்தியாவசிய மருந்துகளுக்கு பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் சமில் விஜயசிங்க இதனை குற்றச்சாட்டாக முன்வைத்துள்ளார். அதே நேரம் மருத்துவமனைக்குள் சுமார் 50 வகையான அத்தியாவசிய மருந்துகள் பற்றாக்குறையாக உள்ளன என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வலி நிவாரணிகள், நுண்ணுயிர் எதிர்ப்பிகள், இரத்தம் அழுத்தம், நீரிழிவு மற்றும் சிறுநீரகம் தொடர்பான மருந்துகளும் பற்றாக்குறையாக உள்ளன. புற்றுநோய் சிகிச்சை மருந்துகளின் பற்றாக்குறை அதிகரித்து வருவதாகவும் விஜயசிங்க சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் அரச மருத்துவ அதிகாரிகளின் இந்த குற்றச்சாட்டுகளுக்கு அரசாங்கம் விரைவில் பதிலளிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனாதிபதி நிதியத்தால் பொதுமக்களுக்கு வழங்கப்படும் சகல சேவைகளையும் எதிர்வரும் 21ஆம் தேதி முதல் நிகழ்நிலை ஊடாக பெற முடியும் என ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி நிதியத்தின் மருத்துவ உதவி வழங்கும் சேவைக்கான விண்ணப்பங்களை கடந்த பிப்ரவரி 7ஆம் தேதி முதல் அனைத்து பிரதேச செயலகங்கள் ஊடாகவும் பெற்றுக்கொள்வதற்கான வசதி செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஜனாதிபதி நிதியத்தின் ஏனைய சேவைகளையும் விரிவுபடுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி வறுமை ஒழிப்பு நிவாரணங்கள், கல்வி புலமை பரிசில், கல்வியில் சிறந்து விளங்கும் பிள்ளைகளுக்கான பாராட்டு, விசேட தேவையுடையோருக்கான நிவாரணங்கள், விபத்துகளால் பாதிக்கப்பட்டோருக்கான நிவாரணங்கள் உள்ளிட்ட அந்த நிதியத்தின் அனைத்து சேவைகளுக்கும் நிகழ்நிலை ஊடாக விண்ணப்பிக்க முடியும். அதற்கமைய இதுவரையில் கொழும்புக்கு மாத்திரம் மட்டுப்படுத்தப்பட்டிருந்த ஜனாதிபதி நிதியத்தின் சகல சேவைகளையும் அனைத்து பிரதேச செயலகங்களின் ஊடாகவும் பெற்றுக்கொள்ள முடியும் என ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய, தென் மற்றும் வடமேல் மாகாணங்களில் இன்று அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரேலியா, கண்டி, காலி, மாத்தறை மற்றும் புத்தளம் மாவட்டங்களிலும் சில இடங்களில் 100 மில்லிமீட்டர் வரையிலான பலத்த மழை பெய்யக்கூடும். வடக்கு மாகாணம் மற்றும் அனுராதபுரம் மாவட்டத்திலும் பலத்த மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் திருகோணமலை மாவட்டத்தின் வடக்கு, வடமத்திய, சப்ரகமுவா, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் அவ்வப்போது மணிக்கு 50 தொடக்கம் 60 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
பலத்த காற்றின் போது ஏற்படும் ஆபத்துக்களை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். இனி வெளிநாட்டு செய்திகள். இஸ்ரேல் ஈரானில் மேற்கொண்ட தாக்குதல்களில் 78 பேர் உயிரிழந்துள்ளனர் என்றும் அவர்களில் சிறப்பு இராணுவ தளபதிகளும் அடங்குகிறார்கள் என்றும் ஈரானின் ஐநா தூதுவர் அமீர் சயீத் இரவானி தெரிவித்துள்ளார். இந்த தகவலை அவர் வெள்ளிக்கிழமை நடைபெற்ற ஐநா பாதுகாப்பு மன்ற கூட்டத்தில் வெளியிட்டார். மேலும் இந்த தாக்குதலில் 320க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர் என்றும் பெரும்பாலானவர்கள் பொதுமக்கள் என்றும் இரவானி கூறினார். இஸ்ரேலுக்கு தகவல் சேகரிப்பு மற்றும் அரசியல் ஆதரவை வழங்கிய அமெரிக்கா இந்த தாக்குதலுக்கு பொறுப்பு ஏற்க வேண்டிய நிலையில் இருக்கிறது எனவும் அவர் குற்றம் சாட்டினார். இந்த தாக்குதலுக்கு பங்குள்ள மற்றும் ஆதரவளிக்கும் நாடுகள், குறிப்பாக அமெரிக்கா, இதன் விளைவுகளுக்கு பூரணமாக பொறுப்பேற்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். அத்துடன் அமெரிக்கா வழங்கிய ஆயுதங்களின் மூலமாக இஸ்ரேல் இந்த தாக்குதலை நடத்தியதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அமெரிக்கா ஆயுதங்கள் மூலம் இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலில் எங்கள் மக்கள் உயிரிழந்ததை நாங்கள் மறந்துவிட மாட்டோம் என இரவானி கூறினார். இந்த அறிவிப்புகள் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலின் தீவிரத்தையும் மேல் நாடுகளின் ஆதரவு குறித்து ஈரான் கடும் எதிர்ப்பையும் வெளிப்படுத்துகின்றன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.